ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஆடை கலாச்சாரம் பெண்ணுக்கு ஒரு மாதிரியும் ஆணுக்கு ஒரு மாதிரியும் நிறைய விவாதங்கள் வைக்கிறோமா. பெண்கள் வந்து சரியா மார்பகத்தை மூடாததுனால தான் ஆண்கள் கெட்டு போறாங்க, ஆண் நிறைய சமூக சீர்கேடுகள் நடக்குது இப்படின்லாம் சொல்றோம். ஆனாலும் ஒரு பெண் ஆலோசனைக்கு வந்து அவ வைக்கிற ஸ்டேட்மெண்ட், ஒரு ஆண் டைட்டா பேண்ட் போட்டிருக்கிறதுனால அந்த இடத்த அட்ஜஸ்ட் பண்ணிட்டே இருக்கிறதுனால என்னால அந்த ஆண் மேல ஏற்படுகின்ற ஈர்ப்பை தடுக்க முடியல, அது எனக்கு பெரிய சங்கடத்தை கொடுக்குது. ஸோ இதுக்கு எனக்கு ஒரு ஆலோசனை கொடுங்கன்னு வந்து நிற்கிறா. அப்போ ஒரு ஆண் எப்படி பெண்களை சொல்றோமோ அதே மாதிரி ஆண் வந்து துப்பட்டா போட்டு அந்த இடத்த கவர் பண்ணிட்டே எனி டைம் போக முடியுமா வெளியில? இல்லை பேண்ட்டுக்கு பதிலாக வேஷ்டி கட்டிட்டே இருக்க முடியுமா? ஸோ இங்கே ஒரு ஆண் தான் தவறு பண்றான் இல்லை பெண்கள் தான் தவறு பண்றாங்கன்னே நான் பேச வரல. ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்குமான ஆடை தாண்டி அவங்களுக்குள்ள உள்ள ஈர்ப்புன்றது அது ஆடை ஒழுங்காக உடுத்தினாலும் இருக்கு, உடுத்தலைனாலும் இருக்குன்னு தான் இங்கே சொல்ல வரேன். ஸோ ஆடை தாண்டி பொண்ணுக்கும் ஆணுக்கும் உள்ள ஈர்ப்பை தடுக்க முடியாது. அவங்கவுங்க தன்னுடைய ஆடை கலாச்சாரத்தை ஒழுக்கத்தோட தன்னை பாதுகாத்துக்கணும்னு இந்த சமுதாயத்துல இருந்தா மட்டும்தான் தன்னை பாதுகாத்துக்க முடியுமே தவிர இதுக்குன்னு இதை தடுக்க முடியுமா, இதை மாற்ற முடியுமா, இந்த ஈர்ப்பு விதியை சரி பண்ண முடியுமானா கண்டிப்பா முடியாது. நன்றி.